ஹலோ கைஸ், தர்பூசணி பழத்துல நம்ம விவசாயிகள் இயற்கையா தயாரிக்கக்கூடிய தர்பூசணி பழத்துல உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவ்வளவு பெரிய ஒரு பிஹைண்ட் வுட்ஸ் சேனல், அதுக்கு மில்லியன்ஸ் ஆஃப் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, வியூவர்ஸ் இருக்காங்க. சோ அந்த ஒரு சேனல்ல ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒண்ணு போடுறாரு. தர்பூசணி பழத்தை இப்படி எடுத்து வச்சுக்கிட்டாரு. அத பெரிய ஒரு மாட்டு ஊசியா எடுத்து அதுல கொஞ்சம் கலர், அப்புறம் சுகர் சிரப் இதெல்லாம் கலந்து தர்பூசணி பழத்துக்குள்ள இறக்கி அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி அறுத்து காட்டுறாரு. இங்க பாருங்க, தர்பூசணி பழத்துல இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சுகர் ஆடடா கலக்குறாங்க, கலர்ஸ் ஆடடா கலக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ண போட்டதுனால இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த தர்பூசணி பழத்துக்கான ஒரு வியாபாரம் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு டன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் போக போகுமா தர்பூசணி பழம் நார்மலா அந்த கோடை காலங்கள்ல. ஆனா இப்போ ஒரு டன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் தான் போகுது. கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு விலை வந்து டவுன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி விவசாயிகள்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சதீஷ்குமார் அவரை நோக்கி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு என்னடா தெரியும் தர்பூசணி பழத்தை பத்தி, உணவு பாதுகாப்பு அதிகாரினா நீ பெரிய இவனா, நாங்க இயற்கையா தயாரிக்கிற இந்த விவசாயம் பண்ற இந்த தர்பூசணி பழத்துல எப்படி நாங்க கலர் கலக்க முடியும்? அதாவது தர்பூசணி பழத்தோட அதோட ஒரு ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு பூச்சி, ஒரு வண்டு அந்த தர்பூசணி பழத்துக்குள்ள ஓட்டப்பட்டு உள்ள போயிடுச்சுன்னா கூட அந்த தர்பூசணி பழம் வந்து அதாவது என்ன சொல்றது, ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்ல வந்து கெட்டு போயிடும், அழுகி போயிடும். அந்த அளவுக்கு இருக்கும்போது நாங்க எப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஊசி எடுத்து விவசாயம் பண்ற இடத்துலயே இந்த இன்ஜெக்ட் பண்ணி அந்த கலரையும் சுகரையும் உள்ள இன்ஜெக்ட் பண்ணி உள்ள செலுத்தி அந்த தர்பூசணி பழத்தை திரும்ப நாங்க வண்டியில ஏத்தி ஒரு ஒரு ஊருக்கும் கொண்டு போறதுக்குள்ள அது கெட்டு போயிடுமே, நீ எப்படி இப்படி கெட்டு போனா அப்படின்ற மாதிரி பயங்கரமா அவரை புடிச்சு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி வந்து நஷ்டமாயிருக்கான். ஐம்பதாயிரம் ஒரு ஏக்கருக்கு அவங்க வந்து செலவு பண்றது இந்த தர்பூசணி பழத்தை வந்து விளைய வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் ரூபாய் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு எத்தனை ஏக்கர்னா சம்திங் ஏதோ சொன்னாங்க. ஆஹ் ஐம்பதாயிரம் ஏக்கர் வந்து இவர் இந்த போட்ட ஒரு வீடியோனால அந்த ஐம்பதாயிரம் ஏக்கர்ல விளையஞ்ச இந்த தர்பூசணி பழங்கள் ஃபுல்லா வீணா போச்சு. கிட்டத்தட்ட விவசாயிகள் ஃபுல்லாவே சேர்ந்து ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி கிட்ட நஷ்டமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது உண்மைதான் கண்டிப்பா. இப்ப மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க, ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரியே ஒரு வீடியோ மேக் பண்ணி இப்படி போடுறாருன்னா அப்ப கண்டிப்பா அதுல ஒரு ஏதோ ஒரு கெமிக்கல் கலந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பா பார்ப்பாங்க. இவர் இவ்வளவு சொல்றவரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் seven up, Sprite, Pepsi, Coca கோலான்னு செயற்கையா உங்களுக்கே தெரியும், ஒரு முட்டையை அதுக்குள்ள போட்டா அந்த முட்டை வந்து அப்படியே பாயில் ஆயிடும். ஒரு துரு உள்ள இடத்துல பெப்சியை ஊத்தியோ இல்ல கோக்கை ஊத்தியோ தொடச்சா அந்த துரு கிளீன் ஆயிடும். அந்த அளவுக்கு சுகரையும் கெமிக்கலையும் செயற்கையா கலந்து விக்கிற ஒரு Pepsi, Coca Cola, Seven Up, Sprite, Mirinda இந்த மாதிரி கார்பரேட் குளிர்பானங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் டிவில அட்வர்டைஸ்மெண்ட். எந்த கடையை பார்த்தாலும் வெளியே போய் ஏதாவது நீங்க போய் நார்மலா ரோட்ல நின்று பில் போர்டு பில் போர்டு ஏதாவது ஒண்ணு பாருங்க, ஏதாவது ஒரு பில் போர்டு அப்படியே உங்களை சுத்தி இருக்கும். ஸ்ப்ரைட்டு, செவன் அப், வெயிலுக்கு வந்து ஸ்ப்ரைட் குடிங்க செம்ம எனர்ஜி ஆயிருவீங்க, செவன் அப் குடிங்க செம்ம ஆக்டிவாவே இருப்பீங்க, உங்களுக்கு குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு. கெமிக்கல்ல என்ன குளிர்ச்சி, அவ்வளவு சுகரையும் அவ்வளவு கெமிக்கலையும் கலந்து விற்கிற அந்த செவனப்பு ஸ்ப்ரைட்டு, இதுக்கு உள்ள ஒரு மரியாதை இங்க இயற்கையா விவசாயிகள், தமிழ்நாட்டு விவசாயிகள் உருவாக்குற இந்த தர்பூசணி பழத்துக்கு இல்ல. அதாவது இவர் வந்து இப்ப என்ன சொல்றாருன்னா, இயற்கையா வரக்கூடியது, இதை யாருமே சாப்பிடாதீங்க, செயற்கையா உள்ளது போயிருங்க அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா மக்களை தூண்டி விடுற மாதிரி இருக்கு. இப்பதான் மக்கள் வந்து, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பாம் ஆயில் சாப்பிடாதீங்க, பாம் ஆயில் சாப்பிட்டா கொழுப்பு உடம்புக்குள்ள வந்துரும், வந்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும். இந்த ஹார்ட் அட்டாக் வர்றது ஒரு சீரியஸா இருந்துச்சு இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. யாரை பார்த்தாலும் முப்பது வயசுல ஹார்ட் அட்டாக், நாற்பது வயசுல, ஐம்பது வயசுல அப்படின்னு வயசு வித்தியாசம் பார்க்காம ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. இதுக்கு ஒரே காரணம் சன்ஃபிளவர் ஆயில். பொழுதோட டிவில அட்வர்டைஸ்மெண்ட், சன்ஃபிளவர் ஆயில் சாப்பிடுங்க, சன்ஃபிளவர் ஆயில் சாப்பிடுங்க, இதுல கொழுப்பே கிடையாது, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, நான் டெய்லி சன்ஃபிளவர் ஆயில் சாப்பிட்டதுனால என்னோட உடம்பு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க. இப்ப வந்து என்ன பண்றாங்க, சன்ஃபிளவர் ஆயில் சாப்பிடாதீங்க, நாங்க சொல்ற இந்த ஆயில சாப்பிடுங்க, இது நல்ல ஹெல்த்தியா இருக்கும்னு. இப்ப இன்னொரு ஒரு ஆயில், சோறு சாப்பிடாதீங்க உங்களுக்கு சுகர் வரும்னு சொன்னாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மூணு வேளையும் சோறு சாப்பிட்டு நம்ம முன்னோர்கள் அவ்வளவு ஹெல்த்தியா இருந்தாங்க. அப்பெல்லாம் சுகரும் வரல, ப்ரெஷரும் வரல. ஆனா இப்போ மூணு வேளையும் சோறு சாப்பிடாதீங்க, நாங்க சொல்ற இந்த இந்த அதாவது என்ன சொல்றாங்க அவங்களே அதுக்குன்னு தனியா விக்கிறாங்க, அது பேரெல்லாம் நான் சொல்லக்கூடாது, அதெல்லாம் வித்துட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் வராது, ப்ரெஷர் வராது, நீங்க ரொம்ப ஹெல்த்தியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை விற்பனை பண்றாங்க. என்ன சொல்றது, இப்ப ஃபியூச்சர் எப்படி ஆகும் அப்படின்னா, நீங்க சோறே சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரப்படி நம்ம வந்து டெய்லி வந்து அரிசியை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், சோறை வேக வச்சு. அதை வந்து இப்ப வந்து நிப்பாட்டிடுவாங்க டோட்டலாவே. நீங்க வந்து பீஸா சாப்பிடுங்க, இது பர்கர் சாப்பிடுங்க, சிக்கன் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி அதை மாத்திடுவாங்க. ஏன்னா இப்போ கரண்ட்ல சோறு சாப்பிடுறதே கேவலமா பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து இங்க தமிழ்நாட்டுல உருவாகிட்டு இருக்கு. நைட்டு இல்ல மதியமோ, அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மீன் சாப்பாடோ இல்ல ஒரு நான்வெஜ் இல்ல ஒரு வெஜ் சாம்பார் சாதமோ ஒரு புளி குழம்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊத்தி கடையில நம்ம சாப்பிடுவோம். ஆனா இப்போ வந்துருச்சு எப்படி ஆயிடுச்சு தெரியுமா, மதியமா ஒரு சிக்கன் ரைஸ், நைட்டு என்னப்பா போய் சாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், ஒரு பர்கர் இல்ல பீஸா, சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரம் செத்து போயிருங்க, அதுதான் உங்க நிலைமை. ஏன்னா ஆனா அந்த பர்கர் எப்படி மேக் பண்றான்னு தெரியுமா? பீஸால எவ்வளவு கலர்ஸ் எவ்வளவு கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்றான்னு தெரியுமா? அது தெரியாது இவங்களுக்கு. ரெடிமேடா விக்கிறாங்க பீஸா பன்னு அப்படின்ற மாதிரி ரெடிமேடா. அது எவ்வளவு நாளைக்கு முன்னாடி மேக் பண்ணி எப்போ பேக் பண்ணி எத்தனை நாள் கழிச்சு உங்க கைக்கு வரும்னு தெரியாது. சூப்பர் மார்க்கெட்லாம் போனோம்னா அடுக்கி வச்சிருக்கான், readymade parotta, readymade pizza, readymade burger அப்படின்ற மாதிரி. அதுல எவ்வளவு கலர் எவ்வளவு வந்து கெமிக்கல் சேர்த்திருப்பாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் கெட்டு போகாம ஒரு பிளாஸ்டிக் கவர்ல சுத்தி உங்க கைக்கு வருதுன்னா, பிளாஸ்டிக் கவர்ல எந்த ஒரு பொருளுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல நீங்க வீட்லயே மிளகா பொடியோ இல்ல ஒரு மல்லிகைப்பொடியோ ஏதாவது ஒண்ணு போட்டு வைக்கும் போது அதை பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல போட்டு வச்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கேன்சரை உருவாக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்பதான் மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த சோசியல் மீடியா கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கும். இப்ப என்னை மாதிரி இல்ல மத்த யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல நிறைய இன்ஃபுளுசர் வந்து அதிகமா மக்கள் கிட்ட வந்து அவேர்னஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. செவனப் குடிச்சா இதுல சுகர் இருக்கு, பெப்சி குடிச்சா இவ்வளவு சுகர் இருக்கு, லே சாப்பிடாதீங்க, குர்குரே சாப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட அவேர்னஸை கிரியேட் பண்ணி பிஸ்கட் வந்து ரொம்ப நல்லது, காலையில டெய்லி ஒரு ஒரு பிஸ்கட் சாப்பிடுங்க, ஒரு ஒரு பிஸ்கட்ல ஒரு முழு பிஸ்கட் பாக்கெட் மேரி கோல்டா அப்படியே தூக்கி வச்சிருவாங்க, மில்க் பிக்கிஸா அப்படியே தூக்கி வச்சுட்டு அதுல ஒரு டீ கப் வச்சுட்டு அது அட்வர்டைஸ்மெண்ட், இந்தாங்க காலைல இதை சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியா நீங்க போங்க, போய் சாப்பிடு வேலையை பாருங்க அப்படின்னு. அந்த பிஸ்கட்ல ஒரு மயிரும் இல்ல, வெறும் மைதாவும் சீனியும் தான் இருக்கு. அதை சாப்பிட்டா என்ன ஹெல்த்தி வரும்? சோ இது வந்து நல்லதுன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி குழந்தைகளுக்கு ஒரு காலத்துல வந்து என்ன சொல்றது, நம்ம சாக்லேட், ஒரு புளிப்பு மிட்டாய் இல்ல கடலை மிட்டாய், இதெல்லாம் வந்து நம்ம சின்ன குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்போம். இதெல்லாம் சாப்பிடாத உடம்புக்கு ஹைஜீனிக்காவே இருக்காதுடா, நல்லதே கிடையாது. நீங்க பாரு பாட்டில் இப்படி ஓப்பனா வச்சிருக்காங்க, ஒழுங்கா கூட க்ளோஸ் பண்ணல, ஈ மொச்சுக்கிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட விடாம நம்மள இந்தாங்க ஃபுல்லா பேக் பண்ண பிஸ்கட் பாக்கெட்டை சாப்பிடுங்க அப்படின்னு. அந்த கடலை மிட்டாயோ இல்ல புளிப்பு மிட்டாயோ இதை சாப்பிட்டா கூட உடம்புல அவ்வளவு இஷ்யூ வராது. ஆனா இந்த பிஸ்கட்டை சாப்பிட்டா எவ்வளவு இஷ்யூ வரும். நானும் இப்ப டோட்டலா நிறைய விஷயங்களை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா அதை நானே பர்சனலா ஃபீல் பண்ணேன். எனக்கு வந்து இதுல வந்து இவ்வளவு சுகர் இருக்கு, இவ்வளவு கார்பனேட்டட் வாட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் தெரியாது. செவன் ஸ்ப்ரைட்ல கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்துச்சு. ஏன்னா டெய்லி செவன் அப் குடிக்க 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 நான் என் உடம்புல ஏகப்பட்ட சேஞ்சஸ் எனக்கே தெரிய ஆரம்பிச்சிச்சு. கண்ணெல்லாம் அப்படியே குண்டுன்னு போக ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னமோ டோட்டலா வெயிட்டே கெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம சாப்பிட்டு தான் வெயிட் கெயின் ஆகிறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கிடையாது. அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த சுகரை குடிச்சு குடிச்சுதான் என் உடம்பு இப்படி மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. சோ பிஸ்கட்ல எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அதுல மைதாவும் சீனியும் தான் இருக்கு. அதே மாதிரி நீங்க குடிக்கிற செவன் அப் ஸ்ப்ரைட்ல வெறும் கார்பனேட்டட் வாட்டரும் எக்கச்சக்கமான கெமிக்கலும் சுகரும் தான் இருக்கு. அதுல ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அதெல்லாம் குடிச்சீங்கன்னா சீக்கிரம் கிட்னி ஃபெயிலியர் ஆகி செத்து தான் போவீங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கு. மக்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இதை சாப்பிட்டா நமக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை வருது, அப்ப இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வெயில் காலத்துல செவன் அப் ஸ்ப்ரைட்டு மெரண்டான்னு குடிச்சுக்கிட்டு இருந்த நபர்கள்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நொங்கு சாப்பிடுவோம், இளநீ குடிப்போம், தர்பூசணி பழத்தை சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆகிக்கிட்டு வர்றாங்க. இது அந்த உணவு பாதுகாப்பு அதிகாரிக்கே தெரியும். தெரிந்தும் அவர் வந்து கோக்கு இந்த மாதிரி இதைத்தான் ப்ரொமோட் பண்ணுவாரு போல. ஏன்னா ஒரு தர்பூசணி பழத்துல சரி ஓகே, அவங்க வந்து இதுல வந்து ஒரு சுகர் சிரப்பையோ ஒரு ஆடட் கலரையோ கலக்கட்டுமே, அந்த ஒரு ஒரு இன்ஜெக்ஷன்ல கலந்துட்டாங்க ஒரு தர்பூசணி பழத்துல, அதையும் சாப்பிடுங்க. ஒரு அரை லிட்டரு ஒரு என்ன சொல்றது இந்த கார்பரேட் குளிர்பானங்கள் விற்கிறாங்கல்ல, அதையும் வாங்கி குடிங்க. ரெண்டுல எதுல உங்க உடம்புல அதிகமான கேவலமான உடம்புல பாதிப்பு தரக்கூடிய இம்பாக்ட் கிரியேட் ஆகும் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். இந்த தர்பூசணி இன்ஜெக்ட் பண்ண தர்பூசணி பழத்துல உண்மையாக ஒண்ணுமே இருக்காது, கொஞ்சம் சுகரும் கொஞ்சம் கலரும் தான் இருக்கும். ஆனா இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். கிட்னி ஃபெயிலியர் ஆகும், சுகர் உடனே இப்படி ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ரொம்ப ஹை ஆகும், இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. சோ மக்கள் நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நம்பாதீங்க. தர்பூசணி பழங்கள், நொங்கு, இந்த மாதிரி இளநீ, இதெல்லாம் நம்ம விவசாயிகள் இயற்கையா தயாரிக்கிறது. அதை இந்த வெயில் காலத்துல போச்சுன்னா வேற எந்த ஒரு காலத்துலயும் கிடைக்காது. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு பழங்கள்லயும் இந்த தர்பூசணி பழத்துல ஒரு ஒயிட் கர்ச்சீஃப் எடுத்து ஒரு தொடச்சு வேற காட்டிடுறாங்க. இங்க பாருங்க ரெட் கலர்ல இருக்கு அப்படின்னு. ரெட் கலர்ல இருக்கும். பீட்ரூட் என்ன இருக்குன்னா ரெட் கலர்ல வர்றது இல்லையா? ஒரு ஒரு பழங்களுக்கும் ஒரு ஒரு தனித்துவமான கலர் நிறங்கள் இருக்கதான் செய்யும். அதையே நீங்க வந்து கெட்டதா மாதிரி சிம்பிளா சொன்னா என்ன, நம்ம இவ்வளவு நாள் நல்லதா தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த நல்லதை ஃபுல்லா கெட்டதுன்னு சொல்லி நம்மள மைண்ட மாத்தி இப்ப கெட்டதை சாப்பிட வைக்கிறாங்க. சாப்பிட்டு அதுல அடிபட்டு திரும்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு நல்லதுக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் மாற விடாம நம்மளை ட்ரை பண்ணி நீங்க இதுலயே இருங்கன்னு சொல்லிட்டு நம்மள ஒரு இப்படி குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி கடிவாளம் போட்டு நம்மளை போக வைக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க. இயற்கையா கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே நல்லா வாங்கி சாப்பிடுங்க, ஹெல்த்தியா இருங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். டாடா பை. சரி, நான் பேசுனதுல ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா கீழே மறக்காம என்னை திட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க. தீரா நீங்க பேசுனது தப்பு, இது சரியில்லை, இது வந்து கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி எது சொல்றதாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata bye. See you.